வணக்கமில்லை. கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பட்டாபி அருகே திருதலா என்ற பகுதியை சேர்ந்தவர்தான் பிரவியா, வயது முப்பத்தி ஒன்று. இவர் பட்டாபில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இவர் நேற்று முன்தினம் வேலைக்கு செல்வதற்காக தன்னுடைய ஸ்கூட்டியில் பட்டாபி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் கொடுமுண்டா என்ற இடத்திற்கு வந்தபோது திடீரென ஒருவர் வந்து பிரவியாவின் இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்தினார். திடீரென கண் இமைக்கும் நேரத்தில் அவர் கத்தியால் பிரவியாவை சரமாரியாக குத்தினார். இதனால் நிலை தடுமாறி ஸ்கூட்டரிலிருந்தே சரிந்து பிரவியா கீழே விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அந்த நபர் தான் கையில் வைத்திருந்த கேனில் இருந்த பெட்ரோலை எடுத்து பிராவியாவின் மீது ஊற்றிவிட்டு உடனே தீ வைத்தும் விட்டார். இதனால் வலி தாங்க முடியாமல் அவர் அலறி துடித்துள்ளார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களாம் அங்கு ஓடி வந்துள்ளனர். ஆனால் அதற்குள்ளேயே அந்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்தில் பிராவியாவின் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே அவர் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. உடனே இந்த தகவலானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே இந்த தகவல் அறிந்த பட்டாபி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பிரவியாவின் உடலை கைப்பற்றி பட்டாபி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டனர். இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது பிரவியா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர். இவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஆலூர் என்ற பகுதியில் சந்தோஷ் என்பவருடன் ஒரு கடையில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். அந்த கடையில் வேலை செய்த போது சந்தோஷுக்கும் ரவியாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியும் உள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். சந்தோஷுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். பின்னர் அந்த வேலையிலிருந்து பிராவியா நின்று விட்டார். மேலும் இவருடைய கள்ளக்காதலை அறிந்த சந்தோஷுடைய மனைவி இனிமேல் நான் உன்னுடன் வாழ மாட்டேன் என தன்னுடைய குழந்தைகளை அழைத்துவிட்டு கணவனை பிரிந்து தன்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். இந்த சூழலில்தான் திடீரென பிரவியாவுக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தமும் நடந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சந்தோஷ் பிரவியாவுடன் சென்று உன்னால் தான் தன்னுடைய மனைவியை பிரிந்து சென்று விட்டார், என்னை நீ திருமணம் செய்து கொள் என கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கோ பிரவியாவோ தனக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டது எனவும் கூறியுள்ளார். மேலும் நாம் இனி பழக வேண்டாம் எனவும் தாம் பிரிந்து விடுவோம் எனவும் கூறியிருக்கிறார். உன்னால் தானே என்னுடைய மனைவி பிரிந்து விட்டால் இப்போது நீயும் பிரிந்து சென்றால் எப்படி என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பிராவியாவோ எந்த விதமான பதிலும் சொல்லாமல் கிளம்பிவிட்டார். இதனால் பிராவியா மீது கடும் ஆத்திரத்திருந்த சந்தோஷ் சம்பவத்தன்று அவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறார். அதற்காக தான் பிரவியா தான் வேலை செய்த மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவரை தடுத்து நிறுத்தி தான் கையில் வைத்திருந்த கத்தியாலேயே அவரை சரமாரியாக குத்தியிருக்கிறார்.
அப்படி குத்தியும் அவர் பிழைத்து விடுவாதோ என்றுதான் தான் மேலும் கையில் கொண்டு வந்த பெட்ரோலை எடுத்து அவர் மீது ஊற்றி அந்த நடு ரோட்டிலேயே அவரை எரித்து கொலையும் செய்திருக்கிறார். இவ்வாறு போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. மேலும் தப்பி ஓடிய சந்தோஷை கைது செய்ய தனிப்படைகள் அமைத்த அமைத்த நிலையில் அவரும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். பின்னர் அவருடைய உடலையும் போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாலக்காடு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தும் உள்ளனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.